பாருங்க, மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் சமக்கிர சிக்ஷா அபியான் அனைவருக்கும் கல்வி என்ற திட்டத்திற்கு வழங்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை தர மறுத்தாலும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கல்வி எவ்வளவு அவசியம் என்பதை அறிந்து புரிந்து அனைவரும் சமூக நீதியோடு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கல்வி திட்டங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் சுமார் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை கல்விக்காக ஒதுக்குகின்ற மாண்புமிகு முதல்வரை தமிழ்நாடு அல்ல இந்தியாவே வியந்து பார்க்கின்றது. மத்தியில் ஆட்சியில் செய்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சி நடைபெறுகின்றது. அவர்களுடைய சித்தாந்தமே அதுதானே. பிற்போக்கான சிந்தனைகளை நம்முடைய சமூகத்தில் பரப்பி விடுவதுதான் அவர்களுடைய எண்ணமே தவிர குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை தவிர மற்ற யாரும் கல்வியை கற்கக்கூடாது. ஆகவே தான் இந்த பிற்போக்கான கருத்துக்களை எல்லாம் அவர்கள் விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு உள்துறை அமைச்சராக இருக்கின்ற ஒருவருடைய வாயிலிருந்து முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் மிகச்சிறந்த தீர்ப்புகளை எல்லாம் வழங்குகின்றவர், அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நீதியரசர் தங்களுடைய வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடுகிறார், மிகச் சிறந்தவர், நல்லவர், பண்பாளர் என்று பெருமைக்குரியவராக இருக்கிறார் என்பதை ஜீரணிக்க முடியாமல் இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறுவதை அவர் தவிர்த்திருக்க வேண்டும். இல்லை, நாங்கள் இந்தியாவை ஏற்றுக்கொள்கிறோம், இந்தியர் என்பதில் பெருமைப்படுகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆட்சி நடத்துவதை குறிக்கோளாக கொண்டு நம்முடைய முதல்வர் ஆட்சி நடத்துகின்றார். ஆகவே இந்தியராகத்தான் பார்க்கின்றோம். அதுவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சியானது ஒருபோதும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் அதாவது சிபி ராதாகிருஷ்ணனை பொறுத்தவரை தமிழ்நாட்டுக்காரர் நல்லவர்னு சொல்லியிருக்கு, அவ்வளோதானே தவிர ஒரு தகுதியான துணை ஜனாதிபதி வர வேண்டும் என்பது நாட்டு மக்கள் எல்லோருடைய விருப்பம். எதற்காக அவங்க தேவை என்பதை பத்திரிகையாளர்களும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நாடாளுமன்ற மேலவையில் அரசுக்கு எதிரான அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு எந்த அனுமதியும் வழங்கப்படுவதில்லை. குறிப்பாக இதற்கு முன்னால் இருந்த ஜெகதீஷ் தன்கர் அவர்கள் ஏன் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் என்னன்னு உங்க எல்லாத்துக்குமே அது தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது அரசு பாரத பிரதமர் சொன்னதுக்கு அப்புறம்தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைக்கின்ற கோரிக்கைக்கு அனுமதி கொடுக்கணும். இவர் அது இல்லாமல் கொடுத்ததுதான் அவருடைய குற்றம். நாடாளுமன்றம் ஜனநாயக முறையில் நடக்கலை. நம்முடைய இவருடைய சுதர்சன் ரெட்டி அவர்கள் இப்போது வேட்பாளராக இருக்கின்றார். அருமையான ஒரு கருத்தை சொன்னார். நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது அரசு செய்கின்ற தவறுகளை நாடாளுமன்றத்திலே பேசுவதற்கு அனுமதித்து பதிவு செய்வதுதான் ஜனநாயக மன்ற ஜனநாயகத்தினுடைய கடமை. அதை இந்த அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. அதுபோல் நம்முடைய தேர்தல் ஆணையம் செய்த தவறை விவாதிக்கிறதுக்கே அவர்களை எடுத்துக்கொள்ளல. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல ஒருபோதும் அதை நடத்த அனுமதிக்காம கடைசி நாள் விவாதமின்றி இருபத்தேழு பில்லை பாஸ் பண்ணி விடுதாங்கன்னா எவ்வளவு கொடுமை இது. அதற்கு ஒரு சரியான நபர் யாருன்னா சுதர்சன் ரெட்டி வெற்றி பெற்று மேலவைக்கு வந்தால் ஜனநாயக முறைப்படி அந்த அவை நடக்கும். அதனால ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவங்க எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறோம், அவர் வெற்றி பெறுவார்னு நம்புறோம். அப்படின்னா பாரத பிரதமரையும் அமித்ஷா அவர்களையும் பழைய ரெக்கார்டை எடுத்து பாருங்க. இந்த பொறுப்புக்கே தகுதியான்னு நீங்களே சொல்லுங்க. அவங்க ஆங்கிள் இல்லை, நான் இல்லை. ஐயா அமித்ஷா சொல்ற கருத்துப்படி நீங்க பார்த்தா அவர் அந்த தவறு செய்யலை. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்பு, நீங்க துப்பாக்கியை கையில போட்டு கீழே போட்டுட்டு சரண்டர் ஆகுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அதுல என்ன நக்சலுக்கு ஆதரவு என்ன இருக்கு சொல்லுங்க. நக்சல் சம்பந்தப்பட்ட வழக்கு வரும்போது நீங்க நக்ச நக்சலைட்டுகள் அவ்வளோ பேருமே துப்பாக்கியை கீழே போட்டுட்டு அரசுகிட்ட சரணடைங்கன்னு சொன்னது சொன்னதுல என்ன குற்றம் இருக்குன்னு எனக்கு தெரியல. மத்தியில் ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெளி வெளியுறவு கொள்கையினுடைய படுதோல்வின்னு எடுத்துக்கலாம் நம்ம.